ஹாய், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூனும் பாதி வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாய் ஹீட் ஆனதும் அதில் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி கொண்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம பெசரி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடலாம். நல்லா குக் ஆகி வரட்டும். 5 to 10 minutes பார்த்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணோன்னா சிக்கன் ஃப்ரையே ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பெப்பர் தூவிட்டு கலந்து விட்டு இறக்கணுன்னா சூப்பரான chicken fry ready. Bye, thank you.